தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்டு எதிர்வரும் 17ஆம் தேதி டெல்லியில் உண்ணாவிரத போராட்டம் வைத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கும் கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, என்ன தொடர்பும் இல்லை, அவர்கள் எதற்கு வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு செய்தியை வாட்ஸ்அப்பில் நம்மளால் பார்க்க முடிகிறது. டெல்லி போகவே இல்லை உண்ணாவிரத போராட்டத்துக்கு, அதுக்குள்ளே எப்படி ஒரு பிரிவினைவாதமா? கிறிஸ்துவ தேவேந்திர குல வேளாளர், இந்து தேவேந்திர குல வேளாளர்னு எதுக்குப்பா பிரித்து பார்க்குறீங்க? ஏன் பிரித்து பார்க்கணும்? எல்லாரும் ஒன்று தான். தேவேந்திர குல வேளாளர்னா ஒன்று தானே, அது எதுக்கு நீங்கள் பிரித்து பார்க்கணும்? அவனுக்கு ஒரு மதத்தை பிடிச்சிருக்கு, அவன் ஃபாலோ பண்ணுறான். இப்போ எனக்கு இந்த மதம் பிடிச்சிருக்கு, நான் தேவேந்திர குல வேளாளர் தான். ஆனால் எனக்கு சீக்கிய மதம் பிடிச்சிருக்கு, நான் சீக்கிய மதத்தில் இருக்கிறேன். அவனுக்கு கிறிஸ்தவ மதத்தை பிடிச்சிருக்கு, அவன் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கான். முஸ்லீம் மதம் பிடிச்சவன் முஸ்லீமில் இருக்கிறான். புத்த மதம் பிடிச்சவன் புத்த மதத்தில் இருக்கான். அதில் எதுக்கு உனக்கு ஏன் இந்த பிரிவினைவாதம் பார்க்குற? அப்போ நீ பார்க்குறியா இல்லை பிரிவினைவாதம் பார்க்கணும்னு சொல்லி உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்குறாங்களா? இந்த பிரிவினைவாதத்தை யார் விரும்புவா? எந்த கட்சி விரும்பும்? நீங்கள் இங்கேருந்து டெல்லி போகிறதுக்குள்ளேயே 14ஆம் தேதி வச்சிருக்கிறீங்க, போகிறதுக்குள்ளேயே இந்த பிரிவினைவாதம், இந்து தேவேந்திர குல வேளாளருக்கும் கிறிஸ்தவ தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணிட்டீங்க. அப்போ அந்த கட்சியின் அஜெண்டாவை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. அப்போ உனக்கு சுயமாக சிந்திச்சு யோசிக்கிற திறன் இல்லை, ஏதோ ஒரு கட்சி சொல்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்படுவீங்களா? அவ்வளோ ஈஸியாலாம் வந்து நீங்கள் வந்து மதத்தை திணிச்சிட முடியாது. இங்கே வந்து மதம் என்பது தனிப்பட்ட ஒரு ஒரு அவரோட விருப்பம் தானே தவிர்த்து நீங்கள் யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ண முடியாது. நீங்கள் டெல்லி போகிறதுக்குள்ளே இந்த பிரச்சனை, டெல்லி போயிட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? டெல்லி போயிட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்து தேவேந்திர வேளாளர் மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும், மற்ற மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய தேவேந்திர வேளாளர்லாம் நீங்கள் வெளி மாநிலம் போயிருங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போயிருங்கன்னு சொல்லிடுவீங்களா நீங்கள்? அவ்வளோ ஈஸியாலாம் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் மத அரசியல் இங்கே வந்து வேலைக்கு ஆகாது. அவ்வளோ ஈஸியாலாம் விட முடியாது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.